திருச்சிற்றம்பலம். கருமாரியம்மன் பாடல். தெய்வத்துள் தெய்வமம்மா தேவி கருமாரியம்மா, தேடி உன்னை சரணடைந்தேன் தேவி கருமாரியம்மா. ஐம்புலன்கள் அடக்கி உன் முன் அடி தொழுது வணங்குகிறேன். கண்ணை இமை காப்பது போல் காத்தருள வேண்டும் நீதம். அன்னை உந்தன் அடிபணிந்தேன் அடியார்கள் துயர் தீர்ப்பாய். மூவருக்கும் முத்தவளே முக்தி எனக் கழித்திடுவாய். தேவருக்கும் தெய்வமம்மா தீவினையை அகற்றிடுவாய். வீரத்தை தந்திடுவாய் வையகத்தை காத்திடுவாய். தீரத்தை கொடுப்பவளே திருவேற்காடுரைபவளே, அருளாட்சி புரிபவளே அன்னை உன்னை தேடி வந்தேன். மருள் நீக்கி மதியளிப்பாய் மக்கள் குறை தீர்ப்பவளே. வினை தீர்க்கும் வித்தகியே வேண்டும் வரம் தந்திடுவாய். துணை நீயே பராசக்தி தூயவளே அருளரசி. எல்லையில்லா உன் கருணை எல்லார்க்கும் பொழிந்திடுவாய். தொல்லைகளை நீக்கிடுவாய் தொன்மை மிக உடையவளே. சகலகலை வல்லவளே சான்றாண்மை தந்திடுவாய். அகம் உருகி பாடுகின்றேன் அன்னை உந்தன் அருள்வாலி. ஓங்கார பீடத்திலே ஒளிவடிவாய் அமர்ந்தவளே, பாங்கான உத்தமியே பணிந்திட்டேன் உன் பாதம். கருணாக உரு கொண்டாய் கரம் கூப்பி வணங்குகிறேன். திருநீற்றை அணிந்திருக்கும் திக்கற்றோர் குறை தீர்ப்பாய். நித்தியம் நீ நிர்குணம் நீ நிகரற்ற தெய்வம் நீயே. சத்தியமும் நீ சகலமும் நீ சன்மார்க்க நாயகியே. என் குடியை விளங்க வைப்பாய் எங்கள் குல தேவதையே. நின் பெருமை உலகறியும் நித்தமும் நான் வணங்கிடுவேன். இருளகற்றும் பேரொளி நீ அழுலகும் காப்பவளே. அருளொழுகும் கண்படைத்தாய் அன்னை சிவ சக்தியம்மா. கண்கலங்கி வந்தவர்கள் கவலைகளை தீர்த்திடுவாய். புண்படாத உடம்போடு புரைபடாத மனமளிப்பாய். நிலையில்லா இவ்வாழ்வை நினைத்தாலே கலங்கிடுதே. அலை போன்று ஓய்வின்றி அல்லல் பட என் படைத்தாய். வாழ்க்கை என்னும் கடல் கடக்க வந்து துணை நீ புரிவாய்.
ஊழ்வினைகள் நீக்கிடுவாய் உலகாளும் நாயகியே. நெஞ்சத்தில் குடியிருப்பாய் நீ அன்றி யார் துணை சொல். தஞ்சமென்றுனையடைந்தேன் தரணி புகழ் தெய்வம் அம்மா. மன உறுதி அளித்திடுவாய் மாந்தருக்கு துணை புரிவாய். குணம் வளர்த்து குறைகளைவாய் குற்றங்கள் நீக்கிடுவாய். சோதனைகள் வரும்போது சோர்வகற்றி மகிழ்வளிப்பாய். வேதனைகள் மறைந்திடவே வெற்றி பல குவித்திடுவாய். உன் மீது பக்தி கொண்டேன் உன்னை இனி நான் மறவேன். என் மீது உன் பார்வை எப்போதும் இருந்திடனும். நல்லதையே நான் நினைக்க நாளும் அருள் புரிந்திடுவாய். வல்லமையை தந்திடுவாய் வடிவழகி மகமாயி. உலகத்தில் மக்களிடம் ஒழுக்கத்தை வளர்த்திடுவாய். பலகற்றும் முன்னருளால் பயனடைய வேண்டுகிறேன். என் கடமை நான் செய்ய எனக்கு உதவி புரிந்திடுவாய். உன் கடமை உலகலால் ஓங்கார ரூபிணியே. பிறவி பிணிதவிர்க்கும் பெரிய ஆனந்தியாய் சிறப்பளிக்கும் தேவதையே சிறுவரவே வரமளிப்பாய். நல்லறிவு கல்வி புகழ் நாளும் நான் பெற வேண்டும். புல்லறிவை நான் ஒழித்து புனிதமுடன் வாழ அருள். ஆசை பயம் கோபம் பொய் அகன்றிடவே அருள் புரிவாய். நேசமுடன் நெஞ்சுருகி நின்புகளைப் பாடுகின்றேன். வாழியனின் திருநாமம் வாழி ராமதாசர் பணி. வாழியை உலகனைத்தும் வாய்த்திடு வாய்த்திடுக நலம் யார்க்கும்.